உத்திரமேரூரில் முப்பத்தி இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலை மேம்பாட்டு மற்றும் உறுதிப்படுத்துதல் பணியை துவக்கி வைத்த உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் முப்பத்தி இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் சாலை மேம்பாட்டிற்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. புக்கத்துறை உத்திரமேரூர் வழியாக செல்லும் இருவழி சாலையை நான்கு வழி சாலையாக சுமார் மூன்று கிலோமீட்டர் மீட்டருக்கு அகலப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் பணி இன்று துவங்கப்பட்டது. முதலமைச்சரின் சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஆறு கோடி மதிப்பில் நடைபெறும் பணியினை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் கா. சுந்தர் அடிக்கல் நாட்டி கொடியசைத்து பணியினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சரின் சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆறு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசாணிமங்கலம் பகுதியில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு உள்ள ஒரு வழிச்சாலையை இடைவழிச்சாலையாக அகலப்படுத்தி உறுதிப்படுத்துதல் மற்றும் சிறு பாலங்கள் அமைக்கும் பணியினையும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் கா. சுந்தர் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். மொத்தம் முப்பத்தி இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் இருவழி சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றும் பணி, ஒரு வழிச்சாலையை இடைவழிச்சாலையாக அகலப்படுத்தும் பணி மற்றும் சிறு பாலங்கள் அமைக்கும் பணியினையும் துவக்கி வைத்ததால் குறைந்த நேரத்தில் அதிக தூரத்தை அடைய முடியும். மேலும் நான்கு வழி சாலையாக அமைக்கப்படுவதால் விபத்துகளும் பெருமளவில் தவிர்க்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
நிமிஷம் இருங்கண்ணா, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. ஓகே.
பூஜை போட்டோம் இல்லைங்களா, அது வந்து இந்த அண்ணா சாலை வரைக்கும் வருது.
மூன்றரை கிலோமீட்டர்
ரெண்டு எட்நூறு தானே வருது.
Two point
two point.
ஆறு ரெண்டு ரெண்டு பாலம், நாலு கல்.
சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க உத்திரமேரூர் புக்கத்துறை சாலையில் முதல் கட்டமாக ஏழு கிலோமீட்டர் இருவழிச்சாலை நான்கு வழிச்சாலையாக பணிகள் முடிக்கப்பட்டு, இரண்டாவது கட்டமாக ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தற்பொழுது நான்கு வழிச்சாலையாக அதற்கான ஆரம்பகட்ட பணிகள் துவங்கியிருக்கின்றன. அதே போலவே அரசாணிமங்கலம் சாலையில் இரண்டு பெரிய சிறு பாலங்களும் அதோடு இணைந்து ஒரு நாலு சிறு பாலங்களும் அமைக்கின்ற பணிக்கு இன்று துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு கிலோமீட்டர்.
அரசாணிமங்கலம் ஒரு வழிச்சாலை ஒரு கிலோமீட்டர் அகலப்படுத்தப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த புக்கத்துறை உத்திரமேரூர் சாலை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரும் இந்த தொடர்ந்து வரும் நிதியாண்டிலே எடுத்து அகலப்படுத்த நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்துகின்ற வகையில் ஆணையிட்டிருக்கின்றார்கள்.